நல்வாழ்த்துக்கள் ஜி. ஜி, இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையனும் இருக்காங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இப்போ அந்த ரெண்டு பேருமே இப்போ சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. இப்போ அவங்களோட ஆன்மா இங்கே இருக்குமா இல்லை மேலே போய் சேர்ந்துருமா ஜி, இல்லை சேராதா? அதை பற்றி சொல்லுங்க ஜி.
அதாவது மறுபிறப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கும் காதலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. முதல்ல காதல்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம மறுபிறப்புக்குள்ளே போக முடியும். இப்போ காதல்னா நிறைய பேர் ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்துட்டு அதை காதல் நினைக்கிறாங்க. அது இல்லை காதல். அது வந்து காதலுங்கிறது காமத்தில் சாதாரணமாக வரும். சில பேருக்கு அவங்கள பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனாலையும் வரும். சில பேருக்கு இவங்களை அப்படிலாம் உதவியெல்லாம் பண்ணாங்களே அப்படிங்கிறனாலையும் வரும். ஆனால் காதல் அப்படி இல்லை. காதலுங்கிறது வந்து நம்ம பூமி மாதிரி. இப்போ பூமி இருக்குது பாருங்களேன். பூமி வந்து என்ன பண்ணுது? எல்லாத்தையுமே தாங்குது, எல்லாத்தையுமே தாங்குது. ஏன்னா பூமி வந்து காதலிக்குது. ஆனால் எதுவுமே பூமி கூட ஒட்டாது. நீராக வரும், ஒட்டாது, உள்ளே போகும், அப்புறம் வெளியில் போகும். காற்றா வரும், வெளியில் போகும். நெருப்பாக வரும், வெளில. எதுவுமே இது கூட தங்காது. ஏன்னா பூமி எல்லாத்தையுமே காதல் பண்ணுது. இந்த காதலில் இருந்து பார்த்திங்கன்னா சேர்க்கை இருக்காது, ஒரு அரவணைப்பு இருக்கும், ஒரு இயல்பான ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். இதுதான் காதல். இந்த காதல்னா சில பேர் ரொம்ப பொசசிவாக இது எனக்கு தான், இது அப்படித்தான் இப்படித்தான் சண்டை போடுறோம்ல, அது காதல் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க பிரிஞ்ச உடனே அப்போ முதல்ல லவ் பண்ணது இன்னொருத்தரை லவ் பண்ணுவாங்க, இப்போ முதல்ல காதல் பண்ண காதலா, அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. காதல் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் கொஸ்டின் இல்லை, கடைசி வரைக்கும் அந்த காதல் இருக்கும். காதலுங்கிறது என்ன ஆகாது, அழியாது. அவங்க எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் அந்த அடிக்காதலுங்கிறது என்ன இருக்கும், உண்மையான காதலுங்க இருந்துகிட்டே இருக்கும். அவங்க காலம் பூரா கூட பிரிஞ்சிருந்து வெவ்வேறு இடத்துல கூட இருப்பாங்க. ஆனால் அந்த ஒருத்தர் ஒருத்தர் இதில் வந்து அவங்க லவ் பண்ணுறாங்களா லவ் பண்ண இந்த ஆராய்ச்சி கூட இருக்காது. ஏன்னா அது வந்து அவங்க பிரியவே முடியாது. அவங்க விரும்பினேன் அவங்கள விரும்பினேன் அப்படிங்கிறதுலேருந்து அவங்க என்ன பண்ண முடியாது, அந்த இடத்துலேருந்து என்ன பண்ண முடியாது, பிரிய முடியாது, பிரிய முடியாது. அதுதான் காதல். அது கடைசி வரைக்குமே இருக்குது. இப்போ ஒரு படத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேனே. ஒரு பாம்பேயில் 2 பேரும் வேலை செய்கிறாங்க. 2 பேரும் ரொம்ப லவ் பண்ணுறாங்க, ரொம்ப ஆழமாக லவ் பண்ணுறாங்க, ஆழமாக லவ் பண்ணுறாங்க. 2 பேரும் பெங்காலின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஆழமாக லவ் பண்ணிவிட்டு அந்த லேடியில் விகோரஸாக லவ் பண்ணுறான். இவன் எங்கே போனாலும் சரி I love யூன்னு கத்துறது, அப்படி கத்துறது அப்படிமா. அப்போ வந்து அவள் வந்து சொல்கிறா, அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லிடுவான். என்ன சொல்லுவான்னாக்கா, இப்போ நான் காதல் பண்ணுறது வேணா உனக்கு வந்து என்னவா தெரியுது, லூசு மாதிரி தெரியும், ஆனால் ஒரு நாள் நான் இருக்க மாட்டேன், அன்னைக்கு நீ லூஸாக தெரிவேன்னு கூட அவள் சொல்லுவாள். அந்த மாதிரியெல்லாம் அவள் சொல்லுவாள். இருந்தாலும் இவ வந்து நிறையா கூட்டங்களில் லவ் you love யூன்னு சொல்லவும் அவனே பொறுக்க முடியாமல் ஒரு நாள் ஊரை விட்டு அவன் ஓடி போயிடுவான்.
வேறு வேலைக்கு போயிடுவான். கல்கட்டாவுக்கு போயிடுவான். கல்கட்டாவில் போய் அவன் போய் வேலை செய்வான். இப்போ கல்கட்டாவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு அப்படியே ஓடிடுச்சு, காலம் ஓடிடுச்சு, 20-25 வருஷம். ஆனால் அங்கே போயிட்டு இவளை மறக்க முடியல. இவளுக்கு அவன் ஏன் போனான்னு இவளுக்கு என்ன பண்ண முடியல, மறக்க முடியல. அதுக்கான இவங்க ரெண்டு பேரும் வேலையவோ எதையுமே விடலை. அவன் அவன் வேலையே பார்க்குறான், இவன் வேலையை பார்க்குறான். அவனும் பெரிய ஆஃபீஸர் ஆகிடுறான், இவனும் பெரிய ஆஃபீஸர் ஆகிட்டு தொண்டில் இறங்கிறான் இவன். அவன் வந்து ஒரு பெரிய இன்ஜினியரிங் இது மாதிரி வச்சுருக்கிறான். அதை பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு அவன்கிட்ட ஒரு வேலை செய்கிற பையன் வரான். வந்து லீவு கேட்குறான். லீவு கேட்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டுக்கே வரான் அவன். எனக்கு ஒன்றும் லீவு கொடுங்க, இல்லைன்னு ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு என்னடா வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவன் பின்னாடியே வந்துடுறான். யார் பின்னாடி? இந்த ஆஃபீஸர் பின்னாடியே வந்துடுறான். அந்த உள்ளே போனால் இவன் ஒரு பெரிய ஃபோட்டோ, அந்த ஆஃபீஸரு யார் விட்டுட்டு வந்தார்ல காதலி, அவளை தான் வரைஞ்சி வச்சுருக்கான். அவன் சொல்கிறான், யார் சொல்கிறான், அந்த இவன் என் பையன் சொல்கிறான், நானே இவங்கள தான் பார்க்க போகிறேன், இவங்க செஞ்ச தொண்டில் தான் நான் வேலைக்கே வந்தேன், இவங்களுக்காக வேண்டி தான் நான் என்ன பண்ணுறேன், லீவே கேட்குறேன், முடியாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னோடனே அப்புறம் ரெண்டு பேரும் வராங்க. இவனும் வந்து என்ன பண்ணுறான், 25 வருஷமாக சேரலை, ஆனால் என்ன பண்ணியிருக்கான், அந்த நினப்பிலே வாழ்ந்துருக்கான். அவளும் சேரலை, ஆனால் இவன் நினப்பிலே என்ன பண்ணியிருக்கான், வாழ்ந்துருக்கான். இதுதான் காதல். காதல்னா சும்மா அப்படியே அது முதல்ல காதலை புரிஞ்சுக்கணும். இது காதலுடைய ஆழம். ஆனால் மறுபிறப்பு அப்படிங்கிறது இப்போ ரெண்டு பேரும் சேரலை பாருங்க, உயிரோடு இருக்கிறப்ப சேரலை. அப்போ ரெண்டு பேரும் இறந்து போன ஆத்மா வந்து இப்போ வந்து என்ன ஆகலை, முழுமை அடையலை. மறுபிறப்பு அப்படிங்கிறது எதை நம்ம விட்டுட்டு போனோமோ, எதை ஆசைப்பட்டோமோ அது மீண்டும் வந்து அடைஞ்சு பூர்த்தி ஆனாதான் மறுபிறப்பு இருக்காது. இப்போ இவங்களுக்கு எது பூர்த்தி ஆகலை? இவங்களுடைய காதலும் சேர்க்கையும் பூர்த்தி ஆகலை. இப்போ பூர்த்தி ஆகலைன்னா இவங்க என்ன பண்ணி ஆகணும்? மறுபிறப்பு எடுத்துட்டா ஆகணும். ஸோ மறுபிறப்பில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆசைகள் பூர்த்தி பண்ணப்பட்ட பிறகுதான் அவங்களுக்கு இறப்பு, அவங்க நிஜமாவே என்ன பண்ணுவாங்க, மரணிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க இருக்காங்க. நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் ஜி.